இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் தோழர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடியவர்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு அன்பும் உறவும் இருந்தாலும் சின்ன சின்ன சண்டைகளும் இருக்கும் அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா ஆனால் பக்கத்து ஊரோட பிரச்சனை இருந்தாலும் மனிதர்களை காப்பாற்ற வேண்டும் நேயம் என்று வரும்பொழுது எந்த பகுதியில் இருந்தாலும் அது ராமநாதபுரமாக இருக்கட்டும் கன்னியாகுமரியாக இருக்கட்டும் நம்முடைய தூத்துக்குடியாக இருக்கட்டும் எந்த பகுதியாக இருந்தாலும் அங்கே மக்கள் அவதிப்படுகிறார்கள் சென்னையில் அவதிப்பட்டாலும் சரி செ இங்கே இருக்கக்கூடிய தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய மக்கள் மாட்டிக்கொண்டு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மக்கள் அவதிப்படுகிறார்கள் என்றால் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களை மனிதர்களை காப்பாற்ற வேண்டும் நாங்கள் அங்கே இருப்போம் என்று இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன சச்சரவுகள் மனமாச்சரியங்கள் இதை எல்லாம் தூக்கி எரிஞ்சுட்டு மனுஷங்க தான் முக்கியம் மனிதர்களுடைய உயிரை காப்பாற்றுவதுதான் முக்கியம் என்று வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றி இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் உங்ககிட்ட இருந்து பல நாடுகளும் அரசாங்கங்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் கொள்கைகளை வெறுப்பை மட்டும்தான் கொண்டிருக்கிறார்கள் வெறுப்பு தான் அரசியல் அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் வெறுப்பு தான் வெற்றி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அத்தனையும் கடந்து அந்த வெறுப்புகளை கோபங்களை ஒரு நிமிடத்தில் தூக்கி எறிந்துவிட்டு மனிதனை மனிதன் காப்பாற்றுவதற்காக பெரியாரை வழியிலே வந்து அந்த மக்களை நீங்கள் இந்த உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய அன்பின் பாடத்தை தரக்கூடியவர்கள் அங்க நானே கண்கூடாக பார்த்தேன் முதல்ல ஏறலுக்கு போறது வழியே இல்லை அங்க இருக்கக்கூடிய மக்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா அவங்களுடைய நிலை என்ன என்று வேலை செய்யல யாரோடும் அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடியவர்கிட்ட கூட பேச முடியல அங்க என்ன நிலை என்று தெரிய முடியவில்லை அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அதிகாரிகளும் நாங்களும் வந்து உள்ள போகிறதுக்கு பல்வேறு முயற்சிகளை செய்யும் வழி இல்லை இறுதியாக அங்க இருக்கக்கூடிய மீனவ சகோதரர்கள் நாங்கள் அழைத்து கொண்டு செல்கிறோம் முன் வந்தார்கள் ஆனா அந்த தண்ணி போன அந்த வேகத்துல அவங்களாலும் செலுத்த முடியாத ஒரு நிலை இருந்தது ஆனாலும் நான் நிச்சயமாக அசந்து போனேன் அந்த படகை ஓட்டிக்கொண்டு வந்த அந்த மீனவ சகோதரர் நீ கவலைப்படாதம்மா எப்படி இருந்தாலும் நான் உன்னை கொண்டு போய் அந்த பக்கத்துல விட்டுருவேன் தண்ணி அடிச்சுட்டு ஓடுது அவர் இறங்கிட்டார் இறங்கி கை கையில் வந்து கயிறை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் இருங்க நாம் எப்படியோ அந்த பக்கம் போயிடுவோம் அங்கே போய் அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்து அவங்களுக்கு உதவி செய்வோம் நம்ம போவோம்னு அப்புறம் அதுக்குள்ள என்டிஆர்எஃப் வந்து நிச்சயமாக தயவு செய்து போகவே முடியாது எங்கள் போட்டில் வந்து மோட்டர் இருக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம் என்று பிறகு அவர்கள் இவர்களை தடுத்து ஏன்னா நீங்கள் போனீங்கன்னா அந்த தண்ணியை தாண்டி போக முடியுமான்னு தெரியல இத்தனை பேர் அந்த படகுல வந்து இத்தனை உயிர்கள் இருக்கிறது என்று தடுத்த பிறகு அந்த என்ஆர்எஃப் கோட்டில் போனோம் ஆனால் அந்த நிலையிலையும் தன்னுடைய உயிர் பாதிக்கப்படும் என்று சொன்ன அந்த நிலையிலையும் தண்ணியில் இறங்கிட்டேன் யோசிக்கவே இல்லை தண்ணியில் இறங்கிட்டு கயிறை பிடிச்சிட்டு நான் வந்து கடந்து நான் அந்த தண்ணியில் நடந்து எப்படியாவது இந்த படகுராக செலுத்தி விடுவேன் என்று சொன்ன பொழுதுதான் அந்த மனது அந்த வீரம் அந்த தைரியம் அந்த அன்பு என்ன என்பதை என்னால் கண்கூடாக புரிந்து கொள்ள முடிந்தது இப்படிப்பட்ட மக்கள் தமிழர்களாக மனிதர்களாக நம்மால் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு ஒருவருக்கு ஒருவர் பாதுகாப்பாக அரணாக நிற்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டியவர்கள் நீங்கள் உங்களுக்கு என்னுடைய சிறந்தார்ந்த நன்றியை நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆயிரக்கணக்கான மக்கள் ஏன்னா பல நேரம் இந்த வெள்ளை நேரத்தில் மற்ற ஊர்களில் அங்க மாட்டிகிட்டு இருக்கவங்க கூட ஃபோன் பண்ண முடியாது நமக்கு ஏன்னா டவர் இல்லை செய்யல கூப்பிட முடியாது அவர்களுடைய சொந்தக்காரங்க வெளியூர்ல இருக்கக்கூடியவர்கள் பண்ணி அழுவார்கள் தேப்பி தேம்பி அழுவார்கள் எங்களுடைய ஊரில் இருக்கக்கூடியவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல சில நேரங்களில் சொல்லுவாங்க ஒரு வீட்டு மொட்டை மாடியில் அந்த கிராமத்திலே இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் ஒரே ஒரு வீடு தான் இருக்கு மாடி வீடு அங்க இருக்காங்க யாராவது போய் காப்பாற்ற வேண்டும் உணவு இல்லை அவர்களுக்கு உணவு கொண்டு போய் கொடுக்க வேண்டும் ஹெலிகாப்டர்ல இருந்தும் உணவு போட்டாங்க ஆனா எல்லா பகுதிக்கும் போக முடியவில்லை சில நேரத்தில் போடுற உணவு தண்ணியில விழுந்திருக்கு இப்படி தத்தளித்துக் கொண்டிருந்த மக்களுக்காக எந்த நேரமா இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில அவர்களை சென்றடையக்கூடிய வகையில் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை கொண்டு சேர்ப்பதற்கு உங்களை மீட்டு அழைத்து செல்ல நாங்கள் வந்திருக்கிறோம் என்னோடு வாருங்கள் என்று சொல்லுவதற்கு ஒருவேளை உணவை கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பெரியவர்களுக்கு என்று தருவதற்கு இருந்த ஒரே நம்பிக்கை நட்சத்திரம் இங்கே இருக்கக்கூடிய நீங்களாக நான் வேறு எந்த அரசியலையோ இல்லை என்றால் அரசு உங்களுக்கு எதை செய்திருக்கிறது என்ன வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நான் பேசக்கூடிய கூட்டமாக இதை நினைக்கவில்லை உங்களுக்கு மீண்டும் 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 என்னுடைய நன்றியை சொல்லக்கூடிய ஒரு கூட்டமாகத்தான் இதை நான் நினைக்கிறேன் ஆனால் உங்களுக்கான கோரிக்கைகள் இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வேணும்னு கேட்டிருக்கீங்க நிச்சயமாக அமைச்சரோடு நானும் அதை அதற்காக குரல் எழுப்பி அதற்காக முதலமைச்சர் அவர்களிடம் அதற்காக பேசி நிச்சயமாக அதை தருவதற்கான முயற்சிகளை செய்வோம் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இன்னும் நிறைய சில கோரிக்கைகள் இருக்கிறது அதையும் நிச்சயமாக நிறைவேற்றி தருவதற்கான முயற்சிகளை எடுப்போம் டெல்லியிலும் சில மாற்றங்கள் விரைவில் வரும் அப்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகளை நாம் இன்னும் சிறப்பாக விரைவாக நிறைவேற்ற முடியும் மீண்டும் உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்